வேலு சின்னதெல்லாம் இருக்குங்க. நீங்கள் பூஜை ஷெல்ஃபில் வச்சு கும்பிடுங்க. வேல் வாங்கி சந்தன உருண்டையில் மேலே குத்தி வச்சு தினம் வழிபாடு செய்யுங்க, நல்லது. சட்டைப்பையில் எதுக்கு வைக்கணும்? முருகர் படம் வேணால் சட்டைப்பையில் வைங்க. பச்சை கிளிக்கு நான் சொல்லிட்டேன், முருகரை வணங்குங்க, செவ்வாய்க்கிழமை தோறும் அர்ச்சனை வச்சு கும்பிடுங்க. திருமணம் வேலை ரெண்டும் நடக்க நீங்கள் நல்லதை செய் என்ன செய்யுங்க, பைரவருக்கு ருத்ராபிஷேகம் பண்ணி கும்பிடுங்க. ருத்ராபிஷேகத்துக்கு எவ்வளோ பணம் கட்டணும்னு கேட்டு, இல்லைன்னா வெள்ளிக்கிழமை தோறும் வில்வம் கொண்டு பைரவரை அர்ச்சனை செய்து, சனிக்கிழமை ஒரு முழம் செவ்வரளி சாத்தி ஆறு நல்லெண்ணெய் தீபம் போட்டு பன்னிரெண்டு சனிக்கிழமை செய்யுங்க, பன்னெண்டு வெள்ளிக்கிழமை செய்யுங்க. உங்களுக்கு நல்ல நேரம் தேடியே வந்துடும். சரியா? பச்சை கிளிக்கு சொல்லியாச்சு, கண்டிப்பாக செய்யுங்க, நல்லது கிடைக்கும். வெள்ளிக்கிழமை உப்பு வாங்குங்க நிம்மி சிவா. ஜாடி நிறைய எப்பவும் உப்பு இருக்கணும். அரிசி டப்பாலையும் அரிசி த குறையாமல் இருக்கணும். ஜெயஸ்ரீ வந்து வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகைக்கு குங்குமம் வாங்கி கொடுங்க. ஒரு பாக்கெட்டு குங்குமம் அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் பேர் நட்சத்திரம் அர்ச்சகர்கிட்ட சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. செய்ய செய்ய நல்லது.
பன்னிரெண்டு வெள்ளிக்கிழமை செய்யுங்க. இந்த மஞ்சள் சரடு இருக்குதுல்ல, தாலி சரடு, அதை பூஜை பொருள்கள் கடையில் வாங்கி வெள்ளிக்கிழமை அம்பாள் சன்னதியில் நின்றுக்கிட்டு எல்லாத்துக்கும் சரடு தானம் பண்ணுங்க. இது ரெண்டையும் செய்யுங்க, திருமணம் வரும். ஜெயஸ்ரீ, முடிஞ்சால் இந்த சுந்தர காண்டத்தை நீங்கள் பிரிண்ட்டை எடுக்க முடியுமா? ஒரு இரநூறு க இது பிரிண்ட் எடுத்து அனுமன் கோயில் வாசலில் நின்று பக்தர்களுக்கெல்லாம் தானம் கொடுத்தீங்கன்னாலும் கல்யாணம் வந்துடும். செய்கிறீங்களா? கஜா வணக்கம்மா, வாங்க வாங்க மாலதிம்மா. காணவே இல்லை. திலகா அம்மாவை இன்னும் காணோம். வேலையா ரொம்ப? ஓகே. குறையொன்றும் இல்லை. எல்லா கஷ்டமும் போகணுன்னா சுந்தரகாண்டத்தை பிரதியை அடித்து தானம் கொடுங்க. உங்களுக்கு எப்போ எப்போ கஷ்டமாக தோணுதோ அப்போல்லாம் இந்த மாதிரி சுந்தரகாண்டத்தை பிரிண்ட் அவுட் எடுத்து எல்லாத்துக்கும் தானம் செய்யுங்க. சீதையுடைய க கவலை போன மாதிரி போகும், நல்லாகும் நமக்கு.